பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாயில் எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி என்பது குறித்த பட்டியல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு முன் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வேக்கு ஒன்பதாயிரத்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதுவே தற்போதைய மத்திய பட்ஜெட்டில் சற்று கூடுதலாக தெற்கு ரயில்வேக்கு ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த திட்டங்களுக்கு எவ்வளவு நிதி என்பது குறித்த பட்டியலை பிங்க் புக் மூலம் ரயில்வே வாரியம் வெளியிட்டுள்ளது. அதில் புதிய பாதை திட்டங்களுக்கு முன்னூற்று ஒரு கோடி, அகல பாதை திட்டங்களுக்கு நானூற்று எழுபத்தி எட்டு கோடி, இரட்டை பாதை திட்டங்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு கோடி, ரயில் தண்டவாளங்கள் புதுப்பிப்புக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி, மின்மயமாக்கல் பணிக்கு நூற்று ஐம்பத்தி ஆறு கோடி, சுரங்கம் மற்றும் மேம்பால பணிக்கு ஐநூற்று முப்பத்து நான்கு கோடி, சிக்னல் தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கு ஐநூற்று பதினோரு கோடி என ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, கூடுவாஞ்சேரி, திண்டிவனம், திருவண்ணாமலை, அத்திப்பட்டு, புத்தூர், ஈரோடு, பழனி, சென்னை, கடலூர், புதுச்சேரி போன்ற புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் மேற்கண்ட புதிய ரயில் பாதை திட்டங்கள் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறுகையில், தமிழகம், கேரளா மற்றும் ஆந்திரா, கர்நாடகாவில் ஒரு பகுதியை கொண்டுள்ள தெற்கு ரயில்வேவுக்கு இடைக்கால பட்ஜெட்டில் ஒன்பதாயிரத்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தற்போது ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக நிதி ஒதுக்கியதால் பணிகள் தாமதமின்றி நடக்கும். புதிய மற்றும் இரட்டை பாதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறைவாக இருந்தாலும் அகலப்பாதை மற்றும் மின்மயமாக்கல் திட்ட பணிகளுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.